KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவில் இருக்குதுங்க. கறவை மாடு, ரெண்டாம் மீத்து மாடு, அழகான கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. ஒரு 13.5 படி உயரத்தில் செவலக்கன்று, காலக்கன்று, அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13.5 படி உயரத்தில் மயிலக்கன்று, கிடாரி கன்று. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேற்று போட்டிருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விற்பனை ஆயிருச்சுங்க. இன்றைக்கி எல்லாமே புது பதிவுகள் தான் வந்திருக்குது. இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச இன்னொரு பதிவும் போடலாம்னு இருக்கிறோங்க. கால்நடைகள் நிறையா இருக்குது. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக முதல்ல பார்க்குறதுங்க ஒரு 13.5 படி உயரம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கன்று, மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க, தாடக்கூடி இல்லாத கன்று, கொடி நல்லா உங்களுக்கு கொடு கொடுப்பு படபடப்போட பின்மாடு நோட்டத்துலைங்க, நல்லா நெட்டு நீளத்தில் சுழி சுத்தமான கன்று, கண்ணாமொழி நல்லா தெளிவான கண்ணாமொழி பிறப்புங்க. நல்லா வெளிச்சமான கண்ணாமொழியோட கொம்பு தலையில் ரேஸுக்கு நல்லா நெட்டு நீளத்தில் கைகால் ஊக்கத்துலைங்க. குழாம்புல்னாலும் கருப்பட்டியாச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்போட பின்மாட்டிலைங்க எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. உயரம் 13.5 படி இருக்குங்க. 13 முடிக்கு மேலே இருக்கும், கீழே இருக்காது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பல்லு போடுறதுக்கு இன்னும் ரொம்ப நாளாகுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாதம் தான் ஆகுது. நெட்டு நீளத்தில் நல்ல கொம்பு தலையில் படபடப்பு சுறுசுறுப்போடு வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். முகம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன முகம், செருங்காது, திமிழேத்தம், தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இல்லைங்க. வால் பின்மாடு நோட்டம் எல்லாமே சூப்பராக இருக்கும். கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. போனதையும் காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு தயார்படுத்துறதுக்கு உண்டான டைப்பில் கேட்குற நண்பர்களுக்கு கண்ணு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் நைஸு நல்ல தோல் நைஸாக இருக்குங்க. பல் போடுறதுக்கு இன்னும் 6 மாத காலத்துக்கு மேலே ஆகும். வேணும்னா பெருவீட்டில் நல்ல கன்று, சேவலை கன்று ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொண்டு வந்திருக்கிறோம். ரேஷன் ஓடுறதுக்கு பிடிச்ச மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக மாடுகள் கன்றுகள் வித்தியாசம் தெரியுங்க. 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா ஒரு 3 இன்ச்சு தான் இருக்கும்னு மதிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கன்றுகளை சின்ன கன்றுன்னு நினச்சிக்கிறாங்க, சிறுசாக இருந்ததுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு 13 டு 13.5 புடினா கரெக்டாக இருக்கும். அந்த 13 13.5 புடினா எந்த உயரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் தெளிவுபடுத்திக்கணுங்க. சுழி சுத்தமான கன்று இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி மாடுகள் வேணும், எந்த மாதிரி கன்றுகள் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம அதுக்கு உண்டான மாதிரி மாடுகள் கன்றுகள் கொண்டு வந்து போட்டு கொடுக்குறது சௌகரியமாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு உங்களுடைய ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப்போட லிங்க் அனுப்பிச்சிடும். 10க்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் குரூப்பு இருக்குதுங்க. அதில் எந்த பதிவும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் வராது. நம்ம அரசியல் பதிவோ இல்லை மற்ற விளம்பரங்களோ மற்ற கால்நடைகள் பதிவோ வராதுங்க. நம்ம கஸ்டமர்களுக்கு கேட்குறதுக்கு தகுந்த மாதிரி அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் நம்ம மட்டும்தான் பதிவிடுவோம். நீங்கள் அமைதியாக இருந்துக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்னால் கசகசன்னு பதிவுகள் வரும், தொந்தரவாக இருக்குது, நிறைய வந்து எக்ஸைட் ஆகி போயிடுறாங்க. நம்ம குரூப்பை பொறுத்தளவுக்கு அந்தளவுக்கு தொந்தரவு இருக்காது. நம்மளுடைய பதிவுகள் யூடியூப் சேனலில், ஃபேஸ்புக்கில் போடுற பதிவுகள் அப்படியே வாட்ஸ்அப்பில் பதிவிடும். நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்து எது பிடிக்குதோ பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான மாடுங்க, சுழி சுத்தமான கன்று. கன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு நாள் ஆகுதுங்க கன்று போட்டு. இன்றைக்கி கறக்கூடியது வந்து சீம்பால் தான் கறக்கிறோமுங்க. மாடு வந்து ரெண்டாம் ஈத்து, முதல் ஈத்தில் நல்லா தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து காங்கேயம் மயிலக்கால கிணறு சேர்க்கப்பட்டு மயிலக்கன்று, கெடாரி கன்று, நல்ல தெளிவான கன்று, ரெட்டு தமிழ் அமைப்போடு விழுந்துருக்குதுங்க. கன்று நல்ல நெட்டு வேட்டில் வரும். கன்று நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. மாட்டுக்கு மடி வந்து பார்த்திங்கன்னா சிந்து மாடு மடி தோற்று போயிடும். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாலாக இருக்குது, ஒரு நாள் தான் ஆகுதுங்க. இன்றைக்கி கறக்கிறதும் சீம்பால் தான். சும்மா நம்ம சாம்பிளுக்கு தான் கறந்து விட்ருக்குறோம். நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்திங்கனாலும் நல்லா பூங்காம்பில் நல்லா அழுத்தி பிடிச்சி வேக வேகமாக கறக்கிற மாதிரி இருந்தாலும் மாடு கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. கன்று கிடாரி கன்றுங்க, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். ஈத்து வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முக்கால்வாசி முளைச்சிட்ருக்குதுங்க. அதாவது ஆறாம் பல் முடிஞ்சு எட்டாம் பல் முடிஞ்சு உளுந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி முளைச்சிருச்சுங்க. ஈத்து வந்து ரெண்டாவது ஈத்து. கறவை அதிகமாக வேணும், தொந்தரவு இல்லாமல் வேணும், கால் அணைக்க வேண்டியதில்லை. 2 to 2.5 litre பாலில் நீங்கள் நல்லா பராமரிச்சிங்கன்னா தாராளமாக கறந்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி வேணும்னா ஒரு மயில மாடு, ரெண்டாம் ஈத்து மாடு, காங்கேயம் கிடாரிங்க. கன்று கிடாரி கன்று போட்டு ஒரு நாள் ஆகுதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் ஆகுது. இன்றைக்கி கறக்கிற பாலும் சீம்பால். காம்புகள் நாளும் வந்து எல்லாருமே கறக்கிற மாதிரி நல்லா சௌரியமாக இருக்கக்கூடிய பூங்காம்புங்க. காம்பு நாளுக்கும் தெளிவான ரெண்டு விரல் இடைவெளி கேப் இருக்கும். நாலு காம்பு ஒரே மாதிரி மடி செட்டில் வரக்கூடிய மாடுங்க. சுத்தமாக பாலை கறந்து விட்டோம்னா மடியே இருக்காதுங்க. அந்தளவுக்கு நல்ல மடி சுத்தமாக வற்றி போயிடுது. கறி மடி கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் தொந்தரவும் இல்லாமல் கறக்குது அப்படிங்கிற வேணும் மாடு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. மீண்டும் ஒரு முறை தெளிவான விளக்கம் சொல்லிக்கிறோங்க. கிடாரி போட்டிருக்கிற கன்று ரெண்டாவது கன்றுங்க. கண்ணும் கிடாரி கன்று, தாய் கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். கன்று குவாலிட்டியான ஃபஸ்ட் குவாலிட்டியான கண்ணாக வந்து சேருங்க. மாடு நல்ல குணகுணமுங்க. தீன் தண்ணிக்கு மடிகாம்பு கறக்கிறதுக்கு நேரம் 2 to 2.5 litre பால் மடியில் நீங்கள் கறந்துட்டு கன்று கொடுலாம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா 56 ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. இன்னுமே தெளிவான வீடியோ வேணுனாலும் நம்ம ஒரு நாள் விட்டும் கூட கறந்து போடலாம். ஏன்னா பச்சை முடம் மாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா மடி டைட்டாக இருக்கும். அதாவது வந்து பால் வந்து கெட்டியாக இருக்கும். சீம்பால் தான் கறக்கிறோம். உதைக்க தெரியாது, இடிக்க தெரியாது. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் கறந்து பார்த்துக்குங்க.
வர முடியலனாலும் அப்படியே நீங்கள் இந்த வீடியோ பார்த்து செலக்ட் பண்ணி ஏற்றி விட சொன்னீங்கனாலும் தெளிவாக ஏற்றி விட்றோமுங்க. தொந்தரவு இல்லாமல் இருக்குங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5லேருந்து 6 படி பால் மாட்டில் இருக்கும். நம்ம எவ்வளோ கறக்கிறோம், எவ்வளோ கன்று கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். எந்த தொந்தரவும் இல்லாத மாடுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். ஒரு 2 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக கறக்கணும். ஏன்னா 2 நாள் அப்படிங்கும்போது பால் வந்து திக்னஸ் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் மடி கடுகடுப்பு இருக்குங்க. மற்றபடி உதைக்கவெல்லாம் தெரியாது. எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு மாடு வேணுமே இந்த மாடு 100% தேர்வு பண்ணலாமுங்க. விற்பனை விலை 56,000 ரூபாய். நேரில் வர்றவங்களும் தாராளமாக 2 நேரம் வேணாலும் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். மாடு கறந்து முடிச்சு எந்திரிக்க வரைக்கும் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்ட்டு. இன்னுமே நல்ல பால் ஆகி நல்லா ஆட்டி ஊற்றி மாடு பச்சோட மாதிரி வரத்தட்டு பச்சைத்தட்டு இதெல்லாமே சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5 2.75 படி பால் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமாக கறக்கலாமுங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மாடு கொண்டு போய் வச்சிருக்கிறவங்க கையில் தான் இருக்குது. பராமரிப்பு எப்படி பண்ணுறவங்களோ கறவை ஏற்றுறதும் இறக்குறது மாடு கொண்டு போய் வச்சுருக்கவங்க கையில் தான் இருக்குதுங்க. கன்றுக்குட்டி ஒரு நூல் அந்த பக்கம் தள்ளி போனாலும் மாடு வந்து நகராமல் கறவைக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய மாடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. விற்பனை வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல Show Quality யான கிடாரி, மயில கிடாரிங்க. நல்ல கண்ணாடி வாங்கக்கூடிய மாடு. கால் கருப்பு, நல்ல கால் கருப்பு, ரெட்டத்தமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கம், நல்ல தோல் நைஸுங்க. நடுமுதுகு கருவண்ணி, கொம்பு தலையில், கண்ணாமொழியில், கால் கருப்போட நல்லா அழகு லட்சணத்தில், திமிலேத்தத்தில் இனி எப்போ காலை கிணை சேர்க்கும் பருவத்துக்கு வந்தாலும் ரெடியாக இருக்கக்கூடிய கண்டிஷனில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ரொம்ப சாதுவான குணம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குதிரை குட்டியாட்டம் இருக்கும். நல்ல கிடாரியாக தேடிட்டு இருந்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பல் போடுறதுக்கு இன்னொரு 4-5 மாதம் ஆகுங்க. ஏற்கனவே ஒரு தடவை ஹீட்டுக்கு வந்திருக்குது. சினை ஊசியோ காலைக்கோ இணை சேர்க்கப்படவில்லைங்க. நல்ல கிடாரி, திமிலேத்தம், நல்ல கையால் ஊக்கம், பழைய வரைக்கும் டைப்பில் வேணும்னா தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. இன்னும் மாடு வந்து சினை இல்லை, கறவை மாடு இல்லை. ஆனால் வந்து விலை அதிகம் தானுங்க. விலை அதிகமாக இருந்தாலும் அந்தளவுக்கு குவாலிட்டியில் கொஞ்சம் நல்லா கொடுக்குறோம் அப்படிங்கிறக்காக நல்ல விலை கொடுத்தா வாங்கிட்டு வந்துருக்குறோம். வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை 42,000 ரூபாய். மாட்டு நல்ல சாதுவாக இருக்கும். எந்த ஒரு கழிப்பு சுழிகள் குறைபாடுகள் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரத்தை சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. மேலே கொடுத்துருக்க நம்பரே வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு அதே நம்பரை யூஸ் பண்ணுறோம். நீங்கள் கால் பண்ணி பேசுகிறதுக்கும் நார்மல் காலுக்கும் அதே நம்பரை தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து வெயிட்டிங் கால் வந்தால் கூட ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி கூப்பிடுங்க. ஒரு தடவை ஃபோன் எடுக்கலைன்னா மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் கழித்து கூப்பிடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் விளக்கங்கள் தேவைனாலும் நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.